This video is sponsored by SBO Digital Marketing. இது ஒரு ஆன்லைன் ஜாப்பு, ரொம்ப ஜென்யூனான ஜாப்பு. ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கான இன்கம் ஈஸியாக கிடைக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
தமிழ் கடவுளான முருகப்பெருமானோட திருமண வாழ்க்கை பற்றி பார்க்கலாம். அவர்களுக்கு வந்து வள்ளி தெய்வானை அப்படிங்கிற ரெண்டு மனைவிகள் இருக்கிறாங்க. அவங்க என்ன அப்படின்னா, வள்ளிங்கிறவங்க பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க. தெய்வானை வந்து இந்திரனின் மகளான, அதாவது தேவசேனா அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து இச்சா சக்தி மற்றும் கிரியா சக்தி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது விருப்பத்தின் சக்தி அப்படின்னும் விருப்பத்தின் செயலாகவும் சக்தியாகவும் செயல்களின் சக்தியாகவும் வந்து இவங்களை குறிப்பிடுறோம். வள்ளி மற்றும் தெய்வானை இவங்க ரெண்டு பேருமே முன்பிறவியில் வந்து பெருமாள், அதாவது விஷ்ணுவின் மகளாக பிறக்கிறாங்க. ரெண்டு சகோதரிகளுமே வந்து பல தவங்களை புரிஞ்சு முருகப்பெருமான திருமணமும் செய்து கொள்கிறாங்க. அவ்வாறு மனைவிகளாகவும் மாறிடுறாங்க. அடுத்த பிறவியிலும் அவருக்கு முன்னரே தோன்றி திருமணம் வரத்தை பெற்றோம் அப்படின்னு ஆசைப்பட்டு வள்ளி மலைகளின் தலைவனுக்கு பிறக்கிறாங்க. அதே மாதிரி தெய்வானை அப்படிங்கிறவங்க வந்து இந்திரனோட மகளாகவும் பிறக்கிறாங்க. வள்ளியை வந்து காட்டில் பார்த்த முருகப்பெருமான் அவளோட அழகுல மயங்கி ஒரு கம்பீரமான வேடனாக தோற்றம் எடுத்து வள்ளிக்கு முன்னாடி தோன்றுறாங்க. அந்த டைம் பார்த்து மலைகளின் தலைவன் வர்ற நேரம் அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானை வந்து மறைஞ்சிருக்க மாதிரி வள்ளி சொல்லிடுறாங்க. திரும்ப அவன் சென்றதுக்கப்புறம் அவர் வேடன் வந்து அவங்கக்கிட்ட தன்னோட வள்ளிக்கிட்ட வந்து தன்னோட காதலை சொல்கிறாரு முருகப்பெருமான் வேடனாக வந்து. ஆனால் அந்த வள்ளி அதனை ஏற்க மறுத்துட்டு போயிடுறாங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னா, இவர் ஒரு வயதான தோற்றமானவராக மாறி வள்ளிக்கிட்ட போய் எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த வள்ளி வந்து தினையும் தேனையும் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தாகத்துக்கு தண்ணீரையும் கொடுத்துட்றாங்க. இதனை முருகப்பெருமான் கேலியாக என்ன சொல்கிறாருன்னா, இணையருக்கு தாகம் தீர்ப்பதை போன்று இருக்கிறதே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இதை வந்து வள்ளி என்ன பண்ணுறாங்க, கோபத்தில் கேலி செய்கிறத பார்த்து கோபமடைஞ்ச வள்ளி வந்து முருகனோட அண்ணன் விநாயகர்கிட்ட போய் உதவி கேட்குறாங்க. விநாயகர் என்ன பண்ணுறாரு, யானையாக மாறி வள்ளியை வந்து பயமுறுத்துறாரு. யானைக்கு பயந்த வள்ளி வந்து கிழவர்கிட்ட போய் என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு ஓடுறா. உடனே அந்த கிழவரான முருகன் என்ன சொல்கிறாரு, நீ என்னை திருமணம் செஞ்சுக்கோ, நான் உன்னை வந்து காப்பாற்றுறேன் அப்படிங்கிறாங்க. பயத்தில் இருந்த வள்ளி வந்து சரி அப்படின்னு அந்த ஒத்துக்கிறாங்க, திருமணம் பண்ணிக்கிறேன், என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம்தான் வந்து முருகப்பெருமான் தன்னோட உண்மையான இதை வந்து வெளிப்படுத்துகிறாரு. உடனே வந்து நான் வந்து இறைவனை தான் காதலிச்சிருக்கிறேன், என்னோட கணவன் வந்து முருகன் தான் அப்படின்னு வள்ளி முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தோட சம்மதத்தோடையும் வள்ளிக்கும் முருகப்பெருமானுக்கும் திருமணம் நடக்குது. தெய்வானையை எப்படி முருகப்பெருமான் திருமணம் செஞ்சுக்கிறாரு அப்படின்னா, முருகன் வந்து அசுரர்களையெல்லாம் சூரசம்ஹாரம் பண்ணி வெற்றி பெற்றதுக்கப்புறம் இந்திரன் வந்து அதை மகிழ்ச்சியில் வந்து என்ன பண்ணுறாரு, தன் மகளான தெய்வானையை வந்து முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்ய வைக்கிறாரு. தெய்வானை வந்து முந்தைய பிறவியில் விஷ்ணுவின் மகளான தெய்வானை முருகனை திருமணம் செய்து கொள்ள கடுந்தவம் புரிகின்றன. தெய்வானையுடையான திருமணத்தை மரபு வழி திருமணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.